ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ beetroot halwa எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும், ரொம்பவே ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வந்து பீட்ரூட் வந்து 3 எடுத்திருக்கேன், மீடியம் சைஸில் எடுத்திருக்கேன். இதை நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி ஊற்றாமல் நம்ம இது மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இதை நான் ரெண்டு பேட்சாக அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம இப்போ வந்து கடாயில் சேர்த்துட்டு நம்ம இது மாதிரி கொஞ்சம் அப்படியே வேகிற அளவுக்கு நம்ம கிண்டி விட்டுக்கலாம். நம்ம வெந்ததுக்கப்புறம் நம்ம இது கூட நம்ம பால் சேர்க்கணும். கொஞ்சமாக அந்த பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம இது கூட வந்து பால் வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்திருக்கேன். அதை நம்ம இப்போ சேர்த்துடலாம். நல்லா கெட்டியான பாலாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இப்போ இதை வந்து இது கூட சேர்த்துடலாம். பாலை 1/2 லிட்டரு பால் எடுத்திருக்கேன். அதில் நம்ம பாதிக்கிட்ட சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து இது ரொம்பவே நமக்கு லைட் கலரில் தான் இருக்கும். ஆனால் நம்ம செஞ்சு முடிக்கிறப்ப நல்லா டார்க் கலரில் வந்துடும். நம்ம இப்போ இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பால் வந்து தண்ணி சேர்க்காம நம்ம காய்ச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பால் சேர்க்க சேர்க்க நமக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்தில் நமக்கு நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தண்ணியாக இருக்குது, கலருமே பிங்க் கலரில் இருக்குது, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. நமக்கு கலர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும் நமக்கு ரெடியாக ஆக. நம்ம சர்க்கரை சேர்த்த உடனேயே வந்து நமக்கு டார்க் கலர் கிடச்சிடும். நம்ம ஓரளவு வத்துனதுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நமக்கு கொஞ்ச நேரத்துலேயே வந்து நல்ல பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம இப்போ சர்க்கரை சேர்த்துக்கலாம். நல்லா ஓரளவு வெந்து நமக்கு லைட்டாக வத்த ஆரம்பித்ததுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம சர்க்கரை சேர்க்கணும். அப்போ தான் சீக்கிரம் ரெடி பண்ண முடியும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். தண்ணியாக இருக்கிறப்பயே நம்ம சர்க்கரை சேர்த்துட்டோம் அப்படின்னா ரெடி பண்ணுறதுக்கு ரொம்பவே லேட் ஆகும். நான் மொத்தமாக 100 கிராம் சர்க்கரை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நமக்கு எவ்வளோ சர்க்கரை இனிப்பு தேவையோ அதுக்கு தகுந்தாப்பில் நம்ம சேர்த்துக்கலாம், கூட்டி குறைச்சி. நமக்கு நல்லா வத்த ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இப்போ ஏலக்காய் நம்ம சேர்த்துக்கலாம். நான் 4-5 ஏலக்காய் வந்து கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து நான் அரைச்சி எடுத்திருக்கேன். அதை நம்ம இப்போ சேர்த்துடலாம். இப்போ அரைச்சி அதை சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
நமக்கு கெட்டியாக ஆரம்பிக்க நமக்கு தெறிக்க ஆரம்பிக்கும். அப்போ வந்து லைட்டாக மூடி போட்டு நீங்கள் வந்து 2 நிமிஷம் விட்டு விட்டு கூட நம்ம கிண்டிக்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. நான் இப்போ நெய் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம நெய் சேர்த்து செய்கிறப்ப வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக வச்சுருந்தேன். நமக்கு திறந்த உடனே செம்மையாக வாசனை வருது. பாருங்கள், நல்லா டார்க் கலரில் ஆகிடுச்சு. நமக்கு மொதல் வந்து எப்படி லைட் பிங்க் கலரில் இருந்துச்சு, போக போக நமக்கு நல்லா டார்க் கலரில் வந்துருச்சு. நல்லா நம்ம இப்போ கிண்டி விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா ஓரளவு நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு இன்னுமே கொஞ்சம் திக்காகணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா திக்காயிருச்சு. பார்க்க நல்லா டார்க் கலரில் இருக்குது. இது கூட நான் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம இறக்குறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி நம்ம நெய் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அதோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். எப்போவுமே நம்ம லாஸ்ட்டில் எப்போவுமே எந்த ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணாலுமே லாஸ்ட்டில் கொஞ்சமாக நம்ம நெய் சேர்த்து இறக்கணும்னா அதோட வாசனை ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூட நான் கொஞ்சமாக பிஸ்தா வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியாகவே ரெடி ஆகிடும். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது நம்ம செஞ்சு 2 நாள் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா திக்காகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம இப்போ பீட்ரூட் அல்வாவை வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Thank you.
Bye.